Hi everybody! <laughs> It's my first time on the Segway! Look at this! It's so cool. I learned it in like 2 minutes. I'm so excited for my life. But yeah, like I signed a no waiver contract, so if I fall on my face, they ain't got no time for that.
Rap singer, pop singer, night singer பாடகி kennisha Francis ரொம்ப சந்தோஷமாக டூ வீலர் ஓட்டுறத வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பாடகி kennisha பிரான்சிஸின் இந்த அபரிதமான சந்தோஷத்திற்கு என்ன காரணம்? நடிகர் jayam ravi இந்த சந்தோஷத்திற்கு முக்கிய காரணம். நடிகர் ஜெயம் ரவிக்கும் பாடகி kennisha பிரான்சிஸுக்கும் விரைவில் திருமணம் நடக்க இருக்கிறது. பாடகி kennisha Francis ஏற்கனவே ஒரு முறை திருமணமாகி விவாகரத்து பெற்றவர். நடிகர் jayam ravi தனது மனைவி Aarthi யை விவாகரத்து செய்ய நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி வருகிறார். பாடகி kennisha Francis ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் பிறந்தவர். இவரது தாய் ஆப்பிரிக்க கருப்பினத்தைச் சேர்ந்தவர், தந்தை தமிழர். இவர்கள் கிறிஸ்தவ சர்ச்சில் பாடல்கள் பாடுவதை தொழிலாக கொண்டவர்கள். அதை பின்பற்றி கெனிஷாவும் பாடகியாக மாறிவிட்டார். kennisha Francis கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர். ஆரம்ப கல்வியை கென்யாவில்தான் படித்தார் kennisha. பிறகு இவர்களது குடும்பம் இந்தியாவில் பெங்களூருவில் குடியேறியது. கெனிஷாவுக்கு பாட்டு பாடுவதோடு லத்தீன் டான்ஸும் நன்றாக தெரியும். இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் ஆகிய 6 மொழிகளில் பாடிக்கொண்டே ஆடுவதை கெனிஷாவின் ஸ்பெஷாலிட்டி என்கிறார்கள் அவரது ரசிகர்கள். மேலும் ஹீலிங் தெரபி என்கிற ஒரு மருத்துவ கலையையும் கற்று தேர்ந்தெடுத்தவர் kennisha. மன அழுத்தம், பதட்டம் ஆகியவற்றுக்கு சிகிச்சை தருகிறார் kennisha. மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஜெயம் ரவிக்கு சிகிச்சை தரும்போதுதான் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்திருக்கிறது. ஜெயம் ரவிக்கு Aarthi யுடன் திருமணமாகி 2 ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். ஜெயம் ரவியின் மாமியார் சினிமா தயாரிப்பாளர் Sujatha Vijayakumar. ஜெயம் ரவியை வைத்து சொந்த படங்கள் எடுத்ததால் நஷ்டமாகி குடும்பத்தில் சண்டையும் சச்சரவும் அதிகரித்து விவாகரத்து வரை வந்திருக்கிறது.